வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். INTUC ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் இருபத்தி ஓராம் ஆண்டு நடத்தும் திருப்பதி திருக்குடை சிறப்பு பூஜை அன்னதானம் நாள் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, நேரம் மதியம் பனிரெண்டு மணி அளவில், இடம் INTUC ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம், இரண்டாவது மெயின் ரோடு, முத்தமிழ் நகரில் நடைபெற்றது. அன்னதானம் துவங்கி வைப்பவர்கள் ஜே டில்லிபாபு எம்சி, தலைவர் எம்ஏபிஎல் வடசென்னை மேமா காங்கிரஸ் கமிட்டி, என் சிவகுமார் பிஏ எல்எல்பி, திமுக மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர், திமுக மாவட்ட துணை அமைப்பாளர், வர்த்தக அணி சென்னை வடக்கு, சிவா குரூப் ஆஃப் கம்பெனி சிவாஜி ஜே கிருஷ்ணமூர்த்தி, திமுக தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர் எம்ஜி அழகேசன், மாநில பொதுக்குழு பொதுச் செயலாளர் INTUC Sudaroli we Nandagopal, E Thanthoni, V M Ezhumalai, ex M C R Ponraj, Balaji Bhavan hotel N Nithyanandam, பிலிம் ராமமூர்த்தி. பூஜையை துவங்கி வைப்பவர்கள் doctor T V Xavier M A M L, Chennai உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர், INTUC மாநில தலைவர் doctor Prasad B A M S, Kurinji Balaji P Sukumaran, Chennai மாவட்ட INTUC M Saravanan, G Rajini Selvam, S Anthony, A Sadakathullah, முப்பத்தி ஐந்தாவது வட்ட தலைவர் பி கோபாலகிருஷ்ணன். சிறப்பு அழைப்பாளர்கள் J Prasanna, E Rajendran, P Ponmudi, Duraibalaji, K Arul, R Bhaskar, E Chandrasekar, K Vijayan, V Arun, M Jayachandran, R Jayaraman, X Anthonyraj, P Balu, R Navaneetha Krishnan, K Venugopal, K Murugan, K Krishnamurthy, S P Chandran, E Sivalingam, P Harigovindan, C Bhaskar, C Nagappan, Mazarappani, P Kumaran, G Maruthappan, Poongothai, S Manimekalai, A Antony, T Logu, V Jawahar Gandhi, T Devaraj, G Srinivasan, V G P Ganesan. இறை வழிபாடு விழா பங்கேற்பாளர்கள் பி சரவணன், உ பாண்டுரங்கன் பாண்டுரங்கன் பி சந்தானம், ரேவதி பச்சையப்பன், இ ஆதிகேசவலு, S Govindaswamy, P Gopi, V Om Prakash, E Vanaraj, S Lakshmipathi, R Gopi Ekambaram, K Arumugam, V R Rajendran, A Ramanan, Dhanraj, N Lakshmanan, M Suresh, K Suman. நிகழ்ச்சி ஏற்பாடு தலைவர் auto S Murali, M Sundarraj, P Balana, E Vasudevan, முப்பத்தி ஐந்தாவது வட்டம் INTUC. மேலும் நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.